அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லாத அறவேக்காட்டு அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கரன் சொல்றாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னா உங்க கூட்டணி கட்சியான பாஜக கிட்ட கேளுங்கன்னு புத்திசாலித்தனமா பேசுறதா நினைச்சுக்கிட்டு பைத்தியக்காரத்தனமா பேசுறாரு போக்குவரத்து துறை அமைச்சர். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு மாநில அரசுக்கே அதிகாரம் இருக்கிறப்ப நாங்க ஏன் தலையை சுத்தி மூக்க தொடணும்? பீகார் மாநிலத்துக்காரங்க, ஆந்திரா மாநிலத்துக்காரங்க, ஒரிசா மாநிலத்துக்காரங்க, கர்நாடகா மாநிலத்துக்காரங்களாம் எடுக்கிறப்ப உங்களுக்கு என்னையா கேடு வந்துச்சுன்னு தானே ஏன் கேட்கிறோம். எம்பிசி இடஒதுக்கீடு, இஸ்லாமியர் இடஒதுக்கீடு, அருந்த இடஒதுக்கீடு, இதையெல்லாம் மத்திய அரசு கேட்டா கொடுத்தீங்க. மாநில உரிமை மாநில உரிமைன்னு வாய்க்கிலேயே பேசின திமுக இதுல மட்டும் ஏன் என் மாநில உரிமையை அடக வைக்கிறீங்க? அது வேற இவர் சொல்றாரு, உங்க கூட்டணி கட்சி கிட்ட கேளுங்க, உங்க கூட்டணி கட்சி கிட்ட கேளுங்கன்னா வைகோ கேக்குறாரு மதுவிலக்க அமல்படுத்துங்கன்னு. அமல்படுத்துங்க. கள்ளச்சாராய மரணத்துக்கு அப்புறமா திருமாவளவன் கூட வாய் மலர்ந்திருக்கிறாருங்க, மதுவிலக்கு அமல்படுத்துங்கன்னு. உங்க கூட்டணி கட்சி தாங்க கேக்குறாங்க. பாமகவை பாஜக கிட்ட கேட்க சொல்றீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி. நாங்க கேட்கிறோம், முதல்ல உங்களை கேட்டுட்டு அதுக்கப்புறம் இந்தியா முழுக்க கேட்கிறோம். முதல்ல என் வயித்துக்கு நான் சோற பாத்துக்கிறேன் தமிழ்நாட்டுக்கு, அதுக்கப்புறம் நான் இந்தியா முழுக்க கேட்டுக்கிறேன். உங்க கூட்டணி கட்சிகளை நீங்க சொல்ற அடிப்படையிலேயே உங்க கூட்டணி கட்சி தலைவர்கள் கேட்கிற மது விலக்க அமல்படுத்தினா என்ன? நாங்க தான் எதிர்கட்சி, நாற்பது வருஷமா போராடுறோம். எதிர்கட்சி கேட்கறதெல்லாம் நீங்க செய்ய மாட்டீங்க. உங்க நீங்க சொல்றதுதான் எதிர்கட்சி கேட்கறதெல்லாம் செய்ய மாட்டீங்க. உங்க கூட்டணி கட்சியான வைகோ, வேல்முருகன், திருமாவளவன் அத்தனை பேரும் மதுவிலக்கு வேணும்னு கேட்கறாங்க, அதை நடைமுறைப்படுத்துங்க. இனிமேட்டு நாங்கெல்லாம் எதுவா இருந்தாலும் முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வைக்க வேண்டாம், நேரடியா திருமாவளவன்ட்ட கோரிக்கை வச்சா போதும், நேரடியா வேல்முருகன்ட்ட கோரிக்கை வச்சா போதும், நேரடியா வைகோட்ட கோரிக்கை வச்சா போதும். ஏன்னா அவங்க தானே கூட்டணி கட்சிக்காரங்க. ஏன்னா அவங்க சொல்றது அத்தனையும் நீங்க செஞ்சிட போறீங்கல்ல, அவங்க சொல்றது எத்தனையும் செஞ்சிட போறீங்கல்ல. முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடியவர் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம ஆணவத்தோட பதில் சொல்றாரு. இந்த அறவேக்காட்டு அமைச்சர்கள் எத்தனையும் முதலமைச்சருக்கு ஜால்ரா தட்டுறதுக்காக, இந்த வன்னிய பெருங்குடியின மக்கள் வயிற்றுல அடிக்கிறதுக்காக கொஞ்சம் கூட நியாயமே இல்லாம அநியாயமா பேசிக்கிட்டு திரியிறீங்க. வன்னிய மக்கள் எல்லாம் முட்டா பசங்க, நீங்க எது சொன்னாலும் கேட்டுட்டு போயிடுவாங்க. ஏன் உங்க அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு தெரியாதா? ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி தர்மபுரியில பேசிட்டு வந்தாரே வாய்க்கிழிய, வன்னிய சமுதாய மக்களுக்கு சட்ட போராட்டம் நடத்தி நாங்க இடஒதுக்கீடு வாங்கி கொடுப்போம். என்னங்க சட்ட போராட்டம் நடத்த போறாரு? அவங்க மாமாட்டே தான் போராடி வாங்கி தரணும். ஏன்னா அவங்க மாமா தான் வழக்கு போட்டிருக்கிறாரு. இவர் போய் தர்மபுரம் என்ன தெரியுமா பேசுறாரு? சட்ட போராட்டம் நடத்தி வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு வாங்கி கொடுப்போம். எங்கெல்லாம் பார்த்தா அந்த கேன பசங்க மாதிரி தெரியுதா, இல்ல முட்டா பசங்க மாதிரி தெரியுதா? என்னென்ன சொல்லி இந்த மக்களை ஏமாத்துவீங்க? விக்கிரவாண்டி தேர்தல்ல இடைத்தேர்தல சொன்னீங்க, மறந்துடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல சொன்னீங்க, அதுவும் மறந்துடுச்சு. ஒரு ஆணையம் வேற அமைச்சிருந்தீங்க.
தரவுகளை சேகரிச்சு கொடுக்கறதுக்கு. அது என்னாச்சுன்னே தெரியல. மூணு மாசம் சொன்னீங்க, இப்போ ஒன்றரை மாசத்தை ஒன்றரை வருஷத்தை தாண்டி போயிட்டு இருக்கு. உங்க அமைச்சர் ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி சொன்னாரு, அதுவும் இப்ப காத்துல பறந்து போச்சு. இப்ப என்ன சொல்றீங்க? நீங்க கூட்டணியில இருக்கிற பாஜக கிட்ட போய் கேளுங்க. அப்புறம் என்னத்துக்கு நீங்க இங்க தமிழ்நாட்டுல ஆட்சி நடத்துறீங்க? ஆட்சியை கலைச்சிட்டு போயிடுங்க. எங்களுக்கு முடியல, எங்களால ஆட்சி நடத்த தெரியல, எங்களுக்கு அந்த அளவுக்கு அறிவு இல்ல அப்படின்னு சொல்லி ஆட்சியை கலைச்சிட்டு போயிடுங்க. ஒரு மாநிலத்துக்கு மற்ற மாநிலத்திற்கு இருக்கிற உரிமை எனக்கு இல்லைன்னு சொல்றது எவ்வளவு பெரிய வெக்கக்கேடான விஷயம், எவ்வளவு பெரிய வெக்கக்கேடான விஷயம். பாமக போய் பாஜக கிட்ட கேட்க சொல்றீங்க, கேட்டா கூட்டணியில இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அப்ப முதலமைச்சர் நாற்காலியெல்லாம் விட்டுட்டு ஆட்சியெல்லாம் அமைச்சர்கள்லாம் விலகிட்டு போயிடுங்க. அப்படி இல்ல உங்க கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் கோரிக்கை வைக்கிறாங்க, அந்த கோரிக்கையாவது நிறைவேற்றுற லட்சணம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா, அருகதை இருந்துச்சுன்னா, அவங்க சொல்ற காது கொடுத்து நீங்க கேட்டு செஞ்சிருந்தீங்கன்னா நீங்க சொல்றதுல ஒரு அடிப்படை நியாயம் இருக்கும், அடிப்படை நியாயம் இருக்கும். உங்க கூட்டணி கட்சிக்காரங்க சொல்றதையே உங்களால கேட்க துப்பு இல்ல, அதையே செய்யற உங்களால முடியல, நீங்க எங்களை எங்க கூட்டணி கட்சிகிட்ட கேட்க சொல்றீங்க. என்ன அநியாயம் இது? ஒரு பெரும்பான்மை சமுதாயத்துடைய உரிமையை பறிச்சு ஒரு இன படுகொலைக்கு சமமையா இது? ஒரு இன படுகொலைக்கு சமம். அவன் உசுரோட இருக்கிறதுக்கு ஒண்ணுதான், உரிமை இல்லாம இந்த மண்ணில் வாழ்றது ஒண்ணுதான். என்ன பண்ண போறான்? நாளைக்கு கையேந்தி கிடக்கணும்னு நினைக்கிறீங்க இந்த சமுதாயத்தை, இந்த சமுதாயம் நடுத்தருவ நிக்கணும்னு நினைக்கிறீங்க. அது மட்டும்தான் உங்களோட எண்ணத்துல இருந்துகிட்டு இருக்கு. வேற என்ன இருக்கு உங்களுக்கு? இந்த சமுதாயம் நடுக்க நடுத்தருல நிற்கதியா நிக்கணும் அப்படின்றதுனா இது கிட்டத்தட்ட இட இனப்படுகொலைக்கு சமமானதுதான், இனப்படுகொலைக்கு சமமான விஷயம்தான். அதுக்கு இவர் வக்காலத்து வாங்கிக்கிட்டு கேட்டா சொல்லுவார், எங்க அப்பா காலத்துல இருந்து நாங்கள் இந்த வன்னியர் சமுதாய மக்களுக்காக. யாரு? சிவசங்கரன் சொல்லுவார். சிவசங்கரன் லட்சணம் தெரிஞ்சுதான் திமுக பட்டறையிலே அடிச்சு பின்னந்தலைக்கு தள்ளியிருக்கிறாங்க அரியலூர் மாவட்டத்துல. இவரெல்லாம் எந்த அடிப்படையில இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு தெரிகிறாருன்னு தெரியல. அதுக்கே ஒருவர் சொல்றார், பதினாலு சதவீதம் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கிடைக்குது, நீ இப்ப அமைச்சரா உட்கார்ந்திருக்கிய அதுவே பாமகவால உனக்கு கிடைச்ச ஒதுக்கீடு தான். எண்பத்தி ஒன்பதுல வன்னியர்களுக்கு ரெண்டு அமைச்சர் பதவி கொடுக்கல, மூணாவது ஒரு அமைச்சர் பதவி போய் கேட்டு போனா வன்னியர்களுக்கு எதுக்குடா மூணாவது ஒரு அமைச்சர் பதவி கேட்டு துரத்துனாங்களா? நான் சொல்லப்பா, பொன்முடி ஒரு பேட்டியில சொன்னார். பொன்முடியே செஞ்சியாருக்கு அமைச்சர் பதவி கேட்க போயிருந்தோம், ஏற்கனவே வீரபாண்டியாருக்கு ஒரு அமைச்சர் கொடுத்திருக்கிறோம், துரைமுருகனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறோம், அந்த சாதிக்கு எதுக்கு மூணாவது ஒரு அமைச்சர் பதவி, நீ வேணா இருக்கிறியான்னு யாருக்கு? செஞ்சியாருக்கு கொடுக்காம துரைமுருகனுக்கு கொடுத்த அழக வார்த்தை கட்சி தான் இந்த திமுக.
எண்பத்தி ஒன்பதுக்கு முன்னாடியே பல தேர்தல்கள்ல திமுக உயிர் போட வச்சிருந்த செஞ்சியார் முக்கியம் இல்ல, ஏன்னா அவர் வன்னியர். முதல் தடவை ஜெயிச்சு வந்த பொன்முடிக்கு அமைச்சர் பதவி. இதுதான் திமுகவுடைய வன்னியர் பாசம். சரி, தொண்ணூத்தி ஆறுக்கு பின்பாக ஏன் மூணு அமைச்சர் கொடுத்தான்? மூணாவதா எம்ஆர் கே பன்னீர்செல்வம் தூக்கிட்டு வந்து சொல்றதுக்கு காரணம் என்ன? பாமக பாமக மேலுள்ள பயம். இன்னைக்கு வீரபாண்டியார் அவர்கள் காலமான பின்பாக மூன்றாவதா ஒரு அமைச்சர் பதவி தேடி கொடுக்கணுமே என்பதற்காகத்தான் இன்னைக்கு சிவசங்கர் கொடுத்திருக்கிறது. இதுவே பாமக போட்ட பிச்சை. அதை புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. நீங்க இடஒதுக்கீடை பத்தி பதினாலு சதவீதம் அனுபவிக்குது. ஏன் பதினாலு சதவீதம் அனுபவிக்குதுன்னா இந்த சமுதாயம் எங்கேயோ முன்னேறி போயிருந்திருக்கணும் ஐயா. எத்தனை அரசு ஊழியர் இருந்திருக்கணும். வேற ஒரு எல்லை அறிக்கை தாக்கல் பண்ணுங்களா? நீ தான் தரவோட வச்சிருக்கன்றிய. ஆனா உன் முதலமைச்சர் சொல்றாரு, அமைச்சருக்கு தெரியுதுங்க தரவு இருக்கா, ஆனா முதலமைச்சர் சொல்றாரு தரவு இல்ல. என்ன ஒரு லட்சணத்துல ஆட்சி நடக்குது பாருங்க. இது ரெண்டுமே சட்டமன்றத்திலே தான் சொல்றாங்க. இது ரெண்டுமே சட்டமன்றத்திலே தான் சொல்றாங்க. என்ன ஒரு கொடுமை பாருங்க. இதுல அறவேக்காட்டு அமைச்சர்கள், அதுவும் சட்ட அமைச்சர் ரகுபதி சொல்றாரு, இதுல பீகாரில் நடத்தப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்ப நீதிமன்றம் ரத்து பண்ணிடுச்சான். என்னையா ஒரு சட்ட அமைச்சரா இருக்கிற என்னன்றதை கூட தெரியாம பேசி நிக்கிறீங்க. நீதிமன்றம் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு ரத்து பண்ணல. அங்க எழுபத்தைந்து விழுக்காடா நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து நாங்க நிரூபிச்சுட்டோம், நீங்க இடஒதுக்கீட்டை நாங்க உயர்த்திக்கிறோம்னு ஐம்பது சதவீதமா இருந்த இடஒதுக்கீட்டை எழுபத்தைந்தா ஒதுக்க உயர்த்தினாங்க. தமிழ்நாட்டுல அறுபத்தி ஒன்பது இருப்பது போல. அதுக்குத்தான் நீதிமன்றம் தடை விதிச்சிருக்கு. அதுக்குத்தான் நீதிமன்றம் தடை விதிச்சிருக்கு. இந்த அறவேக்காட்டு அமைச்சர்கள் அத்தனை பேரும் சேர்ந்துகிட்டு வன்னியர்களை அழிச்சொழிக்கிறதுல முதன்மையா இருந்துகிட்டு விக்கிரவாண்டியில கூச்சமே இல்லாம ஓட்டு கேட்கறீங்க. அதுதான் அப்பனா இந்த மக்கள் எல்லாம் நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ரொம்ப கேவலமா இந்த மக்களை நினைச்சிட்டீங்களா? இனமான உணர்வு இல்லாதவங்க, எதிர்காலத்தை பத்தி கவலை இல்லாதவங்க, புள்ளிகளை பத்தி கவலைப்படாதவங்க, நாளைக்கு அவன் பேர போல எக்கேடு கட்டாய் நமக்கு என்ன, இன்னைக்கு நம்ம ஓட்டுக்கு இருநூறு ரூபா காசு வந்து வந்துருச்சு ஓட்டு போட்டுறோம்னு நினைச்சிருவாங்கன்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த நினப்புல மண்ணை போடக்கூடிய தேர்தலா இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இருக்கும். எங்க மக்கள் இனமானம் காக்க இந்த தேர்தல்ல பாடம் போட்டுவாங்க.